தெரிவித்துக் கொள்கிறோம். அமைதி காத்திருக்கவும்.
கிரிக்கெட் இல்லடா பேரு.
லக்கம் இருங்க, ரைட்டம் இருங்க,
ஆ
கையம் இருங்க, லக்கம் இருங்க.
என்னல?
சிவந்திபுரம் ஒரு வெற்றி புள்ளி.
இதற்கு அடுத்த மேட்ச் இடையன்குளம் பிரம்மதேசம். இதற்கு அடுத்த மேட்ச் இடையன்குளம் பிரம்மதேசம். அதற்கு அடுத்தபடியாக கீழப்பூரணி 7 ராக்கெட் புதூர். இதற்கு அடுத்தபடியாக இடையன்குளம் பிரம்மதேசம். அதற்கு அடுத்து
சண்டை போடணும்ல.
கீழப்பூரணி 7 ராக்கெட் புதூர்.
அதை மட்டும் தான் வீடியோ எடுக்காம விட்டுருந்தேன்.
களக்காடு 4 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் சிதம்பராபுரம்
எப்போவுமே நடந்துடுது, வீடியோ எடுக்காம விட்டுருந்தேன். நீ எடுல, நீ எடுக்க வர மாட்டேங்குது.
சிவந்திபுரம் ஒரு வெற்றி புள்ளி. களக்காடு ஒரு வெற்றி புள்ளி.
சபாஸ்.
அவர் தான் ஜே ஜே லட்டு.
அதில் அப்பா தெளிவாக இருப்பேன்.
கொஞ்சம் பேச்சு வருது இன்னைக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு வருது. அங்கே அங்கே
என்ன செய்ய?
கொஞ்சம் கொஞ்சம் பேச்சு வந்துட்டேன்.
களக்காடு 11, சிவந்திபுரம் 1.
அது நான் கரெக்டாக இருப்பேன்.
நீ அதே தான் சொல்றா.
இங்கே எடு.
சரின்னு சொல்ல வேண்டியதுலப்பா. அதே கரெக்டாக இருப்பேன்.
கமலேஷ் நாங்கள் ரைடு போகிறோம், இங்கே எடுக்கா.
இப்படியே தான் இருந்துச்சு. என் மனசு தோச்சு தான் இப்படியே தான் இருந்துச்சு. பாயிண்ட் கணக்கு வச்சு.
11-2,
ஆட்டத்தில் சிறு மாற்றம்.
11-2.
ஆட்டத்தில் ஒரு சிறு மாற்றம்.
என்னாச்சு
Santhosh, Santhosh 7 rocket Pudur versus Idaiyankulam. Brahmadesam versus Keezhapurani. Keezhapurani அணியினர் உடனே ஆடுகளத்துக்கு வாங்க. நீங்க போன் அடிச்சுட்டே இருக்காங்க அங்க இருந்துட்டு, நான் சமையலுக்கு போறேன் அங்க போறேன்னு போன் அடிக்காங்க.
சொல்லிட்டு வச்சுட்டா.
தயவு செய்து இங்க வாங்க, மேடைக்கு வாங்க. நீங்க எத்தனை பிளேயர் இருக்கீங்களோ அத்தனை பிளேயர் வாங்க.
தேர்ட் ரைட் களக்காடுக்கு தேர்ட் ரைட்.
ஆமா,
ஏய் அழுத்து தேர்ட் ரைடு சேர்ந்து விட்டுருக்கு.
கீழப்பூரணி அணியினர் ஏசுவடியான் வசந்தா ரூபாய் 1000 வடக்கு எருக்கலைப்பட்டி. முருகன் 2000 பந்தல கழிக்குன்னு சொல்லியிருக்காங்க டொனேஷனா.
ப்ரோ லைனாடு.
விடுங்க விடுங்க, அடிக்கடி பண்றாம.
களக்காடு 13 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் சிவந்திபுரம் PRC 3 வெற்றி புள்ளிகள்.
ஏன் முத்தாச்சி ஏன்டாட்டி அடிச்சுக்கல.
இடையங்குளம் 7 ராக்கெட் புதூர் ரெடியா இருங்க. அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். Idaiyankulam 7 rocket Pudur, Idaiyankulam 7 rocket Pudur. Jones, M Jones, இங்க வாமா, நிழலுக்கு வா. எம் ஜோன்ஸ்.
ஓ சரி,
களக்காடு 13 மதிப்பெண். களக்காடு 13 புள்ளி, PRC 3 புள்ளிகள்.
தள்ளி இருந்து.
ஜெபர்சன் கொஞ்சம் தெளிவா பேசுமா.
சரி ப்ரோ.
சரியண்ணே பயம் முண்டாத முண்டாத.
ஜெபர்சன் பாயிண்ட வச்சிருக்க கணக்கு.
போயிடுறாங்க. அதுல பொறுமையா விளையாட சொல்ல பாருல 11 Point
Third raid for Kalakkadu. Third raid.
பேர்ல அஞ்சு
Kalakkadu 14 வெற்றி புள்ளிகளையும் PRC 3 வெற்றி புள்ளிகள். Last 4 minutes of play. கடைசி 4 நிமிட ஆட்டம்.
பிரம்மதேசம் பெர்க் பெர்க் பெர்க்மான்ஸ் எங்க போறீங்க?
சரியான குத்து.
டீம் ரெடியா இருக்கா?
போன் கலக்கார.
இங்க வாங்க, மேடைக்கு வாங்க. பிரம்மதேசம் பெர்க் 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 வாங்க மேடைக்கு. பிரம்மதேசத்தை சேர்ந்த பெர்க் அவர்களுக்கு
சபாஸ்.
ரைட்டு சேஃப். அப்ப நாங்க 3 தானோ?
அவங்க மூணு தானா?
பெர்க்குக்கு எல்லாரும் கை தட்டுங்க.
ஆமா.
நம்ம 15ஆ?
பெர்க் பெர்க் பிரம்மதேசம் பெர்க். அவருக்கு ரீகன் பென்யமின் அவர்கள் இந்த மெடலை அணிவிப்பார்கள். 007 பிரம்மதேசம்.
ப்ரோ, கேமராமேன் இங்க ஜூம் பண்ணுங்க.
பெருக்கு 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 சூம் பண்ணுங்க எல்லாரும்.
பெருக்கு பெருக்கு.
பெருக்கு பெர்க் பிரம்மதேசம் பெர்க். இன்ஸ்டாகிராம் இப்போ ஐடி இருக்காமா? என்னாச்சு? இல்ல, சிக்கன் நாள் நிப்பாட்டிட்டீங்களோ?
கேட்காதே அழுதுருவான். நீங்க இதை மாதிரி அழுதுட்டா புது.
தம்பி போடுங்க. தம்பி பிரம்மதேசத்துல கொஞ்சம் பெரிய ஆளு. பெருக்கு.
Last 3 minutes of play. கடைசி 3 நிமிட ஆட்டம்.
3-15.
ஸ்கோர் சொல்லு ஜெஃபர்சன்.
3-15.
ஒரு நிமிஷம் இருங்க.
3-15.
களக்காடு 14 வெற்றி புள்ளிகளையும் PRC 4 வெற்றி புள்ளிகள்.
அண்ணா 15.
களக்காடு 14, PRC 4.
நம்ம 15.
களக்காடு.